3 யூடியூப் சேனல்கள் வியாபாரத்திற்கு இருக்கிறது. தேவைப்படுபவர்கள் இந்த எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். வணக்கம். மோடிக்கு எதிராக, மோடியினுடைய ஆட்சிக்கு எதிராக 130 எம்பிக்கள் களத்தில் வந்திருக்கிறார்கள். அதாவது உங்களுக்கெல்லாம் நல்லா தெரியும், தகவல் அறியும் உரிமை சட்டம் அப்படிங்கிற ஒன்று. அது என்ன அப்படின்னா, எந்த அரசாங்கம் ஆட்சி செய்கிறதோ அந்த அரசாங்கத்தினுடைய செயல்பாடுகள் வெளிப்படைத்தன்மையுடன் இருப்பதையும் அதே மாதிரி அவற்றை பொதுமக்கள் அறிந்து கொள்வதற்குமாக உருவாக்கப்பட்ட ஒரு சட்டம் தான் தகவல் அறியும் உரிமை சட்டம். இது யாருடைய ஆட்சி காலத்தில் கொண்டு வரப்பட்டது? காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் கொண்டு வந்தது. இந்தியாவில் இருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் கட்சிகள் உட்பட பல்வேறு கட்சிகளுடைய அழுத்தத்தின் விளைவாக காங்கிரஸ் கட்சி கொண்டு வந்ததுதான் இந்த தகவல் அறியும் உரிமை சட்டம் அப்படிங்கிறது. இது இந்தியா மாதிரியான ஒரு ஜனநாயக நாட்டில் இருக்கக்கூடிய மக்களுக்கு மிகப்பெரிய அதிகாரத்தை தரக்கூடியது. இந்த சட்டத்தால் கோடிக்கணக்கான இந்திய மக்கள் பயனடைந்திருக்கிறார்கள். ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன். இப்போ ஒரு பஞ்சாயத்தில் வந்து நம்ம ஊருக்கான ஒரு விஷயத்தை போய் நம்ம கேட்குறோம். பஞ்சாயத்து தலைவரோ அல்லது அங்கே நடவடிக்கை எடுக்க வேண்டியவங்களோ ஒரு 2-3 வாட்டி போய் நம்ம வந்து முறையிட்ட பிறகு அவங்க செய்யலைன்னு வைங்க, நம்ம இதை கோர்ட் வரைக்கும் எடுத்துகிட்டு போயிட்டோம் அப்படின்னா அவரை அந்த பதவியிலிருந்து தூக்கலாம். அந்த அளவிற்கு வலுவான சட்டம் இந்த தகவல் அறியும் உரிமை சட்டம். இன்னொன்று, இந்த மோடி உட்பட இந்தியாவில் ஆட்சியில் இருக்கக்கூடிய யார் யாரெல்லாம் மிகப்பெரிய ஊழல்களை செய்கிறார்களோ அதையெல்லாம் இந்த தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் மூலமாக வெளிக்கொண்டு வர முடியும். அந்த அளவிற்கு ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு மிக முக்கியமான சட்டம். இந்த சட்டத்தை நீர்த்து போவதற்கு, இந்த சட்டத்தை சீர்குலைப்பதற்கு மோடியினுடைய அரசு இப்போது முயற்சி செய்திருக்கிறது. இதற்கு எதிராகத்தான் இன்றைக்கு 130 பாராளுமன்ற உறுப்பினர்கள் களத்தில் வந்திருக்கிறார்கள். அதாவது என்ன மாற்றங்கள் கொண்டு வராங்க அப்படின்னா, தனிப்பட்ட தகவல்களுடன் தொடர்புடைய அனைத்து தகவல்களையும் பொது நலனையோ அல்லது வேறு எந்த விதிவிலக்கையோ கருத்தில் கொள்ளாமல் அரசு அமைப்புகள் மறைக்கலாம் என்பதுதான். ஈஸியாக புரியணும் அப்படின்னா, மோடி ஏதாவது நமக்கு தெரியும் தானே, இந்த இடத்துல டீ விற்றேன், இல்லை இந்த இடத்துல படித்தேன்லாம் ஏதாவது சொல்லுவார் இல்லையா, இது உண்மையா இல்லையா அப்படின்னு இப்போ எனக்கு தெரியணும்னு வச்சுங்க. நான் போய் தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் கீழ் நான் கேட்குறேன், எனக்கு அந்த தகவலை கொடுக்க வேண்டிய தேவையில்லை அப்படின்னு மோடி திருத்தம் கொண்டு வரப்போகிறார். இதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். இதில் இன்னொரு செய்தியை பார்க்கணும். என்ன அப்படின்னா, உங்களுக்கு தெரியும், மோடி ஆட்சி பொறுப்பிற்கு வந்தது பிறகு பொய்களிலே ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிறது RSS காரர்கள். இப்போ சமூக ஊடகங்களெல்லாம் திறந்தீங்கன்னா முழுக்க முழுக்க பொய்கள். இப்போ சமீபத்தில் கூட எலன் மஸ்கினுடைய ஒரு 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 உயர்ந்த தொழில்நுட்பம் சமீபத்தில் அறிமுகம் செய்யப்பட்டது. அதில் போயிட்டு சுதந்திர போராட்டத்திற்கு ஆர்எஸ்எஸ் பங்குன்னா இல்லைன்னு சொல்கிறாங்க இல்லையா? மோடி படிச்சிருக்காரா அப்படின்னா அதுக்கு எங்களுக்கு தெளிவாக தெரியல அப்படின்னு பதில் சொல்கிறாங்க. ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், மோடியினுடைய படிப்பு சான்றிதழ் தொடர்பான வழக்கு இன்னமும் கோர்ட்டில் இருக்குது, டெல்லி ஹைகோர்ட்டில் இருக்குது. அங்கே இந்த வழக்கில் என்ன சொல்லியிருக்காங்க, கடைசியாக ஒரு கோர்ட் என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, அந்த காலத்தில் படித்தவங்களுடைய ஃபுல் லிஸ்ட்டை எனக்கு எடுத்துகிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போ அந்த பல்கலைக்கழகம் கொடுத்தாகணும், கொடுத்தா தெரியும் மோடி படிக்கிறாரா இல்லையா. அப்போ எல்லாமே சிக்கலுக்குரியதாக இருக்குது. மோடிக்கும் ஆர்எஸ்எஸ்க்கும் பாஜக காரர்களுக்கும் மிகப்பெரிய சிக்கலை உருவாக்குவதாக இந்த சட்டம் இருக்கிறது. அதனால இந்த சட்டத்தை இல்லாமலாக்குவது, இந்த சட்டத்தை சீர்குலைப்பது, இதற்கான பெருமுயற்சியில் மோடியும் ஆர்எஸ்எஸும் களத்தில் இறங்கியிருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. அப்போ இதற்கு எதிராகத்தான் நம்முடைய எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய ராகுல் காந்தி உட்பட இந்தியாவுடைய 130 பாராளுமன்ற உறுப்பினர்கள் கடிதம் எழுதியிருக்கிறார்கள். இந்த கடிதத்தை எங்க கொடுத்திருக்கிறாங்க அப்படின்னா, தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய அஸ்வினி வைஷ்ணவருக்கு அனுப்பி வைத்திருக்கிறார்கள். அதில் அவங்க என்ன எழுதியிருக்கிறாங்க அப்படின்னா, தகவல் அறியும் உரிமை சட்டத்தை திருத்தி அதை மிகவும் மோசமாக வலுவிழக்க வைக்கும் செயலை கைவிட வேண்டும். மக்களின் தகவல் அறியும் உரிமை பறிக்கப்படாமல் இருக்க அரசு தேவையான நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும் அப்படின்னு 130 பேர் கையெழுத்து போட்டு கடிதத்தை அனுப்பியிருக்கிறாங்க. இப்போ என்ன நடவடிக்கை எடுக்க போறாங்க அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தெரியல. உங்களுக்கு ஒரு செய்தியை சொல்றேன். தகவல் அறியும் உரிமை சட்டத்தை பார்த்து மோடி உட்பட பாஜக எவ்வளவு பயப்படுகிறது என்பதற்கு ஒரு உதாரணம். தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் மூலமாக தகவல்களை பெறக்கூடிய ஆர்வலர்கள் 53 பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், மர்மமான முறையில் மரணமடைந்திருக்கிறார்கள். உங்களுக்கு அதிர்ச்சியா இருக்கா? அப்ப எந்த அளவிற்கு இது மிக முக்கியமான சட்டம் பாருங்க. ஒண்ணுமில்லை, தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் வழியாக தான் இந்த எலக்ட்ரால் பாண்டுன்னு ஒரு விஷயம் இல்லையா, அது வெளிவந்ததே அதன் மூலமாக தான். ஏன்னா பெரும் பணக்காரர்கள், இந்தியாவில் இருக்கக்கூடிய பெரும் கார்ப்பரேட்டுகள், அதே மாதிரி தனக்கு பிடிக்காத ஆட்கள், தனக்கு வேண்டியவங்க வேண்டாதவங்க, இப்படி எல்லார்கிட்ட இருந்தும் மிகப்பெரிய ஊழலை மோடி செய்திருக்கிறார் அப்படிங்கிற தகவல் சுப்ரீம் கோர்ட்டுக்கு வந்து சுப்ரீம் கோர்ட் அதை ஆணையாக பிறப்பிப்பதற்கு மிக முக்கியமான காரணமே தகவல் அறியும் உரிமை சட்டம்தான். இப்போ நீங்கள் அரசாங்கம் தொடர்பான எந்த விஷயத்தை வேணாலும் நம்ம கேட்கலாம். இப்போ ராஃபேல் தொடர்பான விஷயத்தில் மோடியினுடைய ஊழல், மோடி செய்திருக்கிறாரா ஊழல் அப்படிங்கிறத பற்றி நம்ம கேட்கலாம். குஜராத் இனப்படுகொலை தொடர்பான அன்னைக்கு இருந்த தகவல்களை தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் கீழ் நம்ம கேட்கலாம். எனக்கு என்னென்ன ஒரு இளைஞனாக படித்த இளைஞனுக்கு இந்திய அரசாங்கம் என்னென்ன வாய்ப்புகளை உருவாக்கி வைத்திருக்கிறது, அதற்கான தகவல்களை உடனே கொடுக்கலாம். அதை இதை எப்படி இப்படி முயற்சி பண்ணலாம், முயற்சி பண்ணி எனக்கு அரசாங்கம் பண்ணலை அப்படின்னா அவர்கள் மீது என்ன நடவடிக்கை எடுக்கலாம், இதெல்லாம் தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் மூலம் எல்லாம் பண்ண முடியும். அந்த அளவிற்கு மிக முக்கியமான ஒரு ஸ்ட்ராங்கான சட்டம். இந்த சட்டத்தை சீர்குலைப்பதற்காக பாஜகவும் ஆர்எஸ்எஸும் சேர்ந்து முயற்சி பண்றாங்க. இதுக்கு எதிராகத்தான் இன்றைக்கு களத்தில் வந்திருக்கிறாங்க ராகுல் காந்தியும் 130 பாராளுமன்ற உறுப்பினர்கள். பாருங்களேன், ஒரு அரசாங்கம் என்பது வெளிப்படைத்தன்மையோடு இருக்கணுமா வேண்டாமா? அவர்கள் மக்களுக்காக என்ன செய்கிறார்கள் என்பதை பொதுமக்களுக்கு தெரிந்து கொள்வதற்கு உரிமை இருக்கிறதா இல்லையா? ஒரு ஜனநாயகத்தில் இதெல்லாம் இருக்குதானே. இது கூடாதுன்னு சொல்றான்.
புரியுதா உங்களுக்கு? இங்கே தான் ஒரே நாடு ஒரே தேர்தல் இல்லையா? இதெல்லாம் கொண்டு வந்து ஒட்டுமொத்தமாக ஒரு சர்வாதிகாரத்தை நோக்கி செல்லக்கூடிய ஒரு ஆட்சியை கொடுக்கணும் அப்படிங்கிறதுல திட்டமிட்டு இறங்கியிருக்கிறார்கள். அதனால தான் நம்ம பல பதிவுகளில் சொல்கிறோம், இவங்க வந்து செங்கோலை உள்ளே கொண்டு போய் வச்சுட்டாங்க. செங்கோலை கொண்டு வைக்கிறதுனா என்ன? ஜனநாயகத்தில் செங்கோலுக்கும் ஜனநாயகத்துக்கு ஏதாவது பங்கு இருக்கா? ஏதாவது தொடர்பு இருக்கா? இந்தியாவில் அரசியலமைப்பு டாக்டர் அம்பேத்கர் இல்லையா, அவர் எழுதி கொடுத்த அரசியலமைப்பு சட்டம் இருக்கிறது. அந்த சட்டத்தின்படி தான் இந்தியாவில் ஆட்சி நடக்கணும். செங்கோல் தேவையில்லைங்க, ஏன்னா மன்னர் ஆட்சியாக நடக்குது. ஆனால் அந்த இடத்தை நோக்கி நகர்றதுக்கு மோடியும் ஆர்எஸ்எஸும் திட்டம் போடுகிறார்கள். அதுக்காக தான் இந்த 100 வருடத்தில் எப்படியாவது இந்த வருடத்தில் எல்லாத்தையும் செஞ்சிடணும். அதுக்காக தான் ஒரு பக்கம் நீங்கள் மக்கள் தொகை கணக்கெடுப்பு அடுத்த வருஷம் நடத்த போகிறாங்க. அதே நேரத்தில் ஒரே நாடு ஒரே தேர்தல் கொண்டு வரணும்னு நினைக்கிறாங்க. தகவல் அறியும் உரிமை சட்டத்தை இல்லாமலாக்க முயற்சி செய்கிறாங்க. பல்வேறு சட்டங்களை கொண்டு வர்றாங்க. அதாவது மனித உரிமைகளை நசுக்கக்கூடிய பல்வேறு சட்டங்களை கொண்டு வந்தாங்க. இன்றைக்கி தகவல் அறியும் உரிமை சட்டத்தை சீர்குலைக்கக்கூடிய விஷயத்துக்கு மனித உரிமை ஆர்வலர்கள் எல்லாம் இன்னைக்கு கண்டனங்கள் பதிவு செஞ்சிருக்கிறாங்க. மனித உரிமை ஆர்வலர்கள் சொல்லும்போது உங்களுக்கு தெரியும், மனித உரிமை ஆர்வலர்கள் பெரும்பாலானவங்களை தூக்கி சிறையில் தூக்கி போட்டிருக்காங்க. மோடியினுடைய பல்வேறு செயல்களை அம்பலப்படுத்தினார்கள், பாஜகவுடைய செயல்களை அம்பலப்படுத்தினார்கள் என்பதற்காக எத்தனை மனித உரிமை ஆர்வலர்கள் சிறையில் இருக்கிறார்கள், சிறையிலிருந்து இறந்து போயிருக்கிறார்கள். ஒரு பெரிய பட்டியலை நம்ம போட முடியும். பொய் வழக்குகள் போட்டிருக்கிறார்கள். இல்லை, இதெல்லாம் நடந்துட்டு இருக்கு. அப்போ ஒட்டுமொத்தமாக ஒரு மிகப்பெரிய திட்டத்தோடு இவர்கள் இருக்கிறார்கள். அந்த திட்டத்திற்கு டிஸ்டர்ப் ஆகக்கூடிய, இடையூறு விளைவிக்கக்கூடிய ஏதாவது இருந்தால் அதை இல்லாமல் ஆக்குவது, அதைத்தான் திட்டம் போடுறாங்க. இவ்வளோத்துக்கும் பெரிய அறுதி பெரும்பான்மை இல்லாமல் இருக்கக்கூடிய நேரத்திலே இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறாங்கன்னா, இவங்க எல்லா மாநிலத்திலும் பாஜக ஆட்சி, ஒன்றியில் மத்தியில் பாஜக ஆட்சி அப்படின்னா என்ன நடக்கும் இந்தியாவில்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.